அரசாங்க மருத்துவமனைகள் மற்றும் சிகிச்சையகங்களில் இருந்து மருந்து பெறும் செயல்முறையை இலக்கவியல் மயமாக்கவும், நோயாளிகள் உட்பட சுகாதார பணியாளர்களின் நேர விரயத்தை குறைக்கும் நோக்கத்துடனும் 2020ஆம் ஆண்டு MyUbat எனும் செயலியை சுகாதார அமைச்சு உருவாக்கியது. எனினும் அறிமுகப்படுத்தப்பட்ட 5 ஆண்டுகளுக்கு பிறகும் அதன் பயன்பாட்டு விகிதம் குறிப்பாக மூத்த குடிமக்கள் மற்றும் உட்புற பகுதி மக்கள் மத்தியில் எதிர்பார்த்ததை காட்டிலும் குறைவாகவே பதிவாகியுள்ளதாக அமைச்சின் தரவு கூறுகின்றது.
2024ஆம் ஆண்டு வரைக்குமான தரவின்படி MyUbat செயலியில் 2 லட்சத்திற்கும் அதிகமான நோயாளிகள் பதிவு செய்துள்ளனர். இந்நிலையில் தகுதியுள்ள நோயாளிகளில் 15 விழுக்காட்டிற்கும் குறைவானவர்கள் மட்டுமே இந்த செயலியை பயன்படுத்துவதாக சுகாதார நிபுணர்கள் மதிப்பிடுகின்றனர்.
இந்த MyUbat app மூலியமா வந்துட்டு நீங்க உங்க ஹாஸ்பிட்டல்ல உங்க மருந்து கலெக்ஷன் பண்ணுறதோ இல்ல அவங்களே உங்க வீட்டுக்கு வந்துட்டு இந்த மருந்தை அனுப்பி விடுற ஆப்ஷன்ஸ்லாம் கூட இருக்கு. பட் இந்த ஆப் இருந்தும் நிறைய பேர் இதை ஒன்றும் பயன்படுத்தாம இருக்கீங்க. நிறைய பேர் இன்னமும் வந்துட்டு மருத்துவமனைக்கு போய் பார்க்கிங் தேட கஷ்டப்பட்டு லைன்ல ரொம்ப நேரம் நின்று ஹவர்ஸ் கணக்கில் நின்று வந்துட்டு உங்க மருந்தை வாங்கிட்டு வர்றீங்க. இந்த மாதிரி நடக்கும்போது ஆஃப்கோர்ஸ் நம்ம வந்துட்டு ஒரு மருத்துவமனைக்கு போனாலே வந்துட்டு அந்த ரிஸ்க் ஆஃப் இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க, மற்றவங்க கிட்ட இருந்து இன்ஃபெக்ஷன் கிடைக்கிற சான்சஸ்லாம் கூட இருக்கு.
இதற்கு இலக்கவியல் அல்லது தொழில்நுட்பம் சார்ந்த திறன் குறைவே முதன்மை காரணமாக விளங்குவதாக Bernama Seithigal தொடர்பு கொண்டபோது குடும்ப நல மருத்துவர் டாக்டர் கோகிலவாணி சேகர சந்திரன் குறிப்பிட்டார். இதனிடையே 60 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட மலேசியர்களில் 22.7 விழுக்காட்டினர் திறன் பேசியை பயன்படுத்தியதே இல்லை என்று 2023ஆம் ஆண்டு மலேசிய புள்ளி விவரத்துறை DOSM வெளியிட்ட அறிக்கை கூறுகிறது. எனவே குடும்ப உறுப்பினர்கள், பராமரிப்பாளர்கள் மற்றும் சுகாதார தன்னார்வலர்களின் உதவியின் மூலமும் அதனை விரிவுபடுத்தலாம் என்றும் டாக்டர் கோகிலவாணி வலியுறுத்தினார்.
அப்பாமார்கள், அம்மாமார்கள், வயசானவங்க, நம்ம பாட்டி தாத்தாக்கு எல்லாம் மேபி இந்த ஆப் இல்லாமல் இருக்கலாம். ஸோ வீட்டில் இருக்கிற யங்ஸ்டர்ஸ், இளைஞர்கள்லாம் வந்துட்டு இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் அப்பா, அம்மா, பாட்டி, தாத்தாக்காக நீங்கள் வந்துட்டு இந்த ஆப்பை பாய்ச்சி எவ்வளோ ஈஸியாக ஆக்க முடியுமோ அவங்க மருந்து கலெக்ஷனை நீங்கள் வந்துட்டு வீட்டிலேருந்தே நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம்.
அது மட்டுமின்றி இந்த செயலி குறித்த விழிப்புணர்வின்மையும் இதன் குறைவான பயன்பாட்டிற்கு ஒரு காரணமாகும் வேளையில் மொழி தடையும் காரணமாவதால் நேரடியாக முகப்பிற்கு சென்று மருந்துகளை பெறுவதையே பலர் விரும்புகின்றனர். MyUbat செயலி குறித்த நேரடி வழிகாட்டுதலை வழங்குதல், பயன்பாட்டு செயல்முறையை எளிதாக்குதல், பன்மொழி தேர்வை வழங்குதல் மற்றும் திறன் பேசியை பயன்படுத்தாத நோயாளிகளுக்கு SMS எனப்படும் குறுஞ்செய்தி மூலம் தகவல் அனுப்புதல் போன்ற முன்னெடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் அதன் பயன்பாட்டை அதிகரிக்கலாம் என்று சுகாதார நிபுணர்கள் ஆலோசனை வழங்கினர்.